கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எந்த வகை ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி தான், T20யாக இருக்கட்டும், ஒரு நாள் போட்டியாக இருக்கட்டும், இல்லை டெஸ்ட்டாக இருக்கட்டும், எந்த வகை போட்டியாக இருந்தாலும் நெருக்கடியான காலகட்டத்தை யார் திறம்பட சமாளிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும், அவங்களுக்கு தான் வெற்றி சாத்தியப்படும். அந்த வகையில் இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த 4வது டெஸ்ட் போட்டியில் இந்தியா ஆரம்பத்தில் ஒரு பின்னடைவை சந்தித்தாலும் அதில் இருந்து மீண்டெழுந்து வெற்றியை நோக்கி பயணித்தது எப்படி? இங்கிலாந்துக்கு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் முன்னிலை கிடைச்சாலும் அவங்க அதை தவற விட்டு தோல்வியை நோக்கி பயணப்பட்டது எப்படி அப்படிங்கிறத தான் பேச போகிறோம்.
He picks it up and the chance.
இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான 4வது டெஸ்ட் ராஜ்கோட்டில் நடக்குது. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இங்கிலாந்து 353 ரன்கள் அடிக்கிறாங்க. இப்போ இங்கிலாந்துக்கு எங்கே வந்து சறுக்குச்சு அப்படின்னா 112 ரன்னுக்கே 5 விக்கெட் போயிடும் இங்கிலாந்துக்கு ஃபஸ்ட்டு சறுக்கல் அதுதான். அப்போ வந்து கூட ஒரு 30-40 ரன் தான் அடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான். அந்த 112க்கு 5ன்னு போனோடனே மேட்ச் வந்து அப்படியே இந்தியா பக்கம் நிற்கிது. அதன் பிறகு அந்த ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷனை இங்கிலாந்து சூப்பராக கையாண்டு ஜோ ரூட்டோட ஒரு அனுபவத்தால் அந்த இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போய் 353 அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்கோருக்கு கொண்டு போய் விடுறாப்புல. இது வந்து ஜோ ரூட்டோட அனுபவத்தினாலையும் திறமையினாலையும் அந்த வீழ்ச்சியிலிருந்து இங்கிலாந்து மீள்றாங்க. 353ங்கிற நல்ல ஸ்கோரை அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்போ இந்தியா கையில் இருந்த மேட்ச் அப்படியே வந்து நியூட்ரல் ஆகுது. அதுக்கு பிறகு இந்தியா பேட்டிங் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு ஒரு சர்க்கிள் என்ன அப்படின்னா 170 ரன்னுக்கே 7 விக்கெட் போயிடுது. அப்படி வந்து மேட்ச் இங்கிலாந்து பக்கம் மாறுது. அதுக்கு பிறகு ஒரு 30-40 ரன்னு தான் அடிக்க முடியும். கிட்டத்தட்ட 130 ரன்னு லீடுக்கு மேலே இங்கிலாந்து போயிடுவாங்க. அப்படி போயிருந்தால் செகண்ட் இன்னிங்ஸில் 200 ரன் அடித்தாலே போதும். 300 ரன்னுக்கு மேலே எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் இந்திய பிச்சஸில் இந்திய சுழல் பந்து எடுக்கக்கூடிய இந்திய மைதானங்களில் இந்தியாவே இருந்தாலும் சேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற கண்டிஷன். அப்போ அந்த 170க்கு 7 விக்கெட் அப்படிங்கிற கண்டிஷனில் மேட்ச் அப்படி இங்கிலாந்து பக்கம் மாறிடுது. ஆனால் அந்த ஒரு நெருக்கடியான நேரத்தை இந்தியா வந்து எப்படி கையாளுறாங்க அப்படின்னா, துருவ் ஜுரல், குல்தீப் யாதவ் 2 பேரும் வந்து ஒரு அட்டகாசமான ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை காமிச்சு அந்த 170க்கு 7ங்கிற இடத்துல இருந்து 307 அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் விடுறாங்க. அது அந்த ஒரு நெருக்கடியான கட்டத்தில் இருந்து மீண்டது வந்து மறுபடியும் இந்தியா பக்கம் கேம் அப்படி நகர்த்துது. வெறும் 46 ரன்கள் பின்னிலையில் இந்தியா 307 ரன்களில் முடிக்கிறாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆடின இங்கிலாந்துக்கு வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் பேட்ஸ்மேன் யாருமே பெருசாக ஆடாதனால 145 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகுறாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 46 ரன் லீடிங்கோடு சேர்த்து இந்தியாவோட வெற்றிக்கு இலக்காக 192 ரன்கள் நிர்ணயிக்கப்படுது.
அந்த 192 ரன்களுமே இந்தியாவுடைய பிச்சஸில் நாலாவது நாள் ஆடுறது கஷ்டம்தான். ஏன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஒரு 215 ரன்னை அடிக்க முடியாமல் தான் இந்தியா தோத்தாங்க. அப்போ அது வரைக்கும் கேம் வந்து இங்கிலாந்து கையில் தான் இருக்குது. ஆனால் அன்னைக்கு மூணாவது நாள் முடிவில் விக்கெட்டே இழக்காமல் 40 ரன் இந்தியா அடிச்சிடுறாங்க. இன்னும் தேவையான ரன்கள் 150 தான், கைவசம் இருக்கிற விக்கெட் 10. அப்போ இங்கிலாந்துல இருந்து மேட்ச் அப்படி இந்தியா பக்கம் மாறிடுது. பாருங்கள், அப்படியே அப்படி இங்கேருந்து அப்படியே ஊசலாட்டம் மாதிரி, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், இங்கிட்டா அங்கிட்டா இங்கிட்டா அங்கிட்டான்னு ஆடிக்கிட்டே இருக்குது. சரி, அப்போ 150 ரன் தான் அடிக்கணும், நாலாவது நாள் ஈஸியாக இந்தியா அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் 87 ரன் வரைக்கும் எந்த விக்கெட்டுமே விழுகலை. அடுத்தடுத்து தாங்க ட்விஸ்ட்டு. அடுத்து ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், ரஜத் படிதர், ரவீந்திர ஜடேஜா, சர்ப்ராஸ் கான் இவங்கெல்லாம் தொடர்ச்சி அவுட்டாக 112 ரனுக்கு இந்தியாவுக்கு 5 விக்கெட் போயிடுது. எடுக்க வேண்டிய ஸ்கோர் 192. அதுக்கு பிறகு பெருசாக பேட்ஸ்மேன் இல்லை. ஏன்னா சுழற்பந்துக்கு நல்லா வந்து பிச்சு எடுபடுது. 80 ரன் வந்து அடிக்கணுங்கிறதே டெய்லண்டரை வச்சு அடிக்கணுங்கிறது ரெக்கக்னைஸ் பேட்ஸ்மேன் யாருன்னு பார்த்தா இவங்க 2 பேரும் சுப்மான் கில்லும் துருவ் ஜுரலும் தான். அதுக்கு பிறகு ஆடுறதுக்கு ஆள் இல்லை. அப்படி மேட்ச் இங்கிலாந்து பக்கம் மாறுது. இந்தியா பக்கம் இருந்த ஈஸியாக இருந்த மேட்ச் அப்படி இங்கிலாந்து பக்கம் மாறுது. அதுக்கு பிறகு 80 ரன் அடிக்கணும். ஆனால் அந்த ஒரு நெருக்கடியான நேரத்தை சுப்மான் கில்லும் துருவ் ஜுரலும் மிக சிறப்பாக கையாண்டு இந்தியாவை படிப்படியாக ஆடி 192 வெற்றி இலக்கை அடைஞ்சு 5 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணுறாங்க. இப்போ நம்ம மெயினாக இதில் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த நெருக்கடியான சுச்சுவேஷனை யார் திறம்பட கையாளுறாங்களோ அவங்களுக்கே வெற்றி சாத்தியமாகும், அவங்கள நோக்கியே வெற்றி போகும். அந்த மாதிரியான ஒரு போட்டி தான் இது. பல ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட நடந்து முடிஞ்சிருக்குது. இந்தியா 2 இடத்துல கடுமையான நெருக்கடியை திறம்பட சமாளித்து இந்த வெற்றியை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் யாரும் இல்லாமல் இளம் படை சர்ப்ராஸ் கான், துருவ் ஜுரல், ஜெய்ஸ்வால் மாதிரியான ஆகாஷ்தீப் மாதிரியான இளம் படையை வச்சு இங்கிலாந்து சாய்ச்சிருக்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்பட்டதுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
A beauty.
Wonderful shot.
Wow! What a way to get to 50. Have a look at this for class. Leg side this time all the way.